குரு பகவான் வந்து மார்ச் 23ஆம் தேதி வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து அமர்வதும் மிக சிறப்பு யோகத்தை தருகிறது. அதனால் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நாம் பார்த்தோம் என்றால் மிக சிறந்த ஆண்டு, அனைத்து ராசிகளை விட உங்களுக்கு மிக சிறந்த ஆண்டாக அமைகிறது. தடைப்பட்ட காரியங்கள் 24ஆம் ஆண்டு என்னென்ன காரியங்கள் தடைப்பட்டு குடும்பத்தில் தடையாக நின்ற அனைத்து வேலைகளும் விலகி இந்த ஆண்டு அனைத்து அந்த சிறப்பாக நடக்கப் போகிறது. என்ன பெண்டிங் இருக்குது பாருங்கள், யோசனை பண்ணி பாருங்கள். அதெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு முடிய போகுது. இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும். நீங்கள் அப்பா அம்மா ஆக போகிறீங்க உறுதியாக, நிச்சயமாக, தைரியமாக இருங்க. கண்டிப்பாக புத்திர பாக்கியம் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. மறுமணம் செஞ்சுக்கலான்னு ஒரு ஆர்வம் இருந்தால், ஒரு எண்ணம் இருந்தால் அது கண்டிப்பாக இந்த ஆண்டு ஈடேறும். நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு நான் வரம் பார்க்கலாம். நீங்கள் நினச்ச மாதிரி பையனோ பொண்ணோ உங்களுக்கு மறு திருமணத்துக்கு கண்டிப்பாக நடக்கும். குரு வாழ்க, குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது ஆண்டு பலன் வரிசையில் 2025ஆம் ஆண்டுக்கான பலன்கள் மேசராசி முதல் மீனராசி வரையில் எவ்வாறு இருப்போம் என்பதை பாருங்கள், பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களே, சகோதர சகோதரிகளே, இப்பதில் நாம் காண இருப்பது ஆண்டு பலன் வரிசையில் 2025ஆம் ஆண்டிற்கான பலன் எவ்வாறு இருக்கப் போகிறது. 2024ஆம் ஆண்டு அனுபவித்த கஷ்டங்களை நாம் அனுபவிக்க போகிறோமா, இல்லை அதில் மீண்டு வந்து சிறப்பாக இருக்க போகிறோமா, வேலை கிடைக்க போதா, திருமணம் நடக்கப் போகிறதா, என்ன பலாபலன்கள் இந்த 2025ஆம் ஆண்டு கிடைக்கப் போகிறது, வாருங்கள் விரிவாக பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 3இல் ராகு பகவான் மே 18ஆம் தேதி வந்து அமைகிறார். இந்த 3இல் அமைவது மிகவும் மிக சிறப்பான ஒரு யோகம் அம்சம் என்றே நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். அதேபோல் 4இல் சனி பகவான் மார்ச் மாதம் 23ஆம் தேதி வந்து அமைகிறார். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் 7இல் வந்து அமைவது அதுவும் மிக சிறப்பான இடமாக இருப்பதனால் குரு பகவான் வந்து மார்ச் 23ஆம் தேதி வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து அமர்வதும் மிக சிறப்பு யோகத்தை தருகிறது. அதனால் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நாம் பார்த்தோம் என்றால் மிக சிறந்த ஆண்டு, அனைத்து ராசிகளை விட உங்களுக்கு மிக சிறந்த ஆண்டாக அமைகிறது. ஏன்னால் ராகு 3, 6, 11 நல்லது செய்வார். அப்படிப்பட்டவர் 3இலிருந்து அமர்வது உங்களுக்கு யோகமே, ராஜயோகமே என்று வைத்துக் கொள்ளலாம். ராகுவால் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை உங்களுக்கு பெறப்போகும் ராசி நீங்கள் தான். உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருந்து கொண்டே இருக்கும். எதிர்பாராத பண வரவு, திடீர் பண வரவு, இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை ஏதாவது பொண்ணும் பொருள் பணம் இதெல்லாம் கிடைக்க, புதையல் இந்தமாரி கிடைக்கிற யோகமும் இருக்குது. லாட்ரி கிடைக்கவும் யோகம் இருக்கிறது. அதனால் வந்து நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு பணம் வருவது தாராளமாக. பணத்திலே மிதக்க போகிறீங்க ஐயா. நீங்கள் பணத்திலேயே மிதக்க போகிறீங்க இந்த ஆண்டு. அந்த அளவுக்கு பணம் வர குடும்பத்தில் இருக்க போகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்க போகுது. கணவன் மனைவி, அப்பா அம்மா, பிள்ளை பெற்றோர், குடும்பம் ஒரு மகிழ்ச்சிகரமாக ஆண்டாக இந்த ஆண்டு குடும்பத்தில் வழங்க போகுது. இதனால் வந்து மனக்கசப்புகள், பிள்ளை வீட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்த மன கஷ்டங்கள், புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இருந்த மன கஷ்டங்கள், பிள்ளைகளுக்கு இருந்த மன கஷ்டங்கள், அப்பா அம்மா மாமனார் மாமியார் இருந்த மனக்கசப்பு, அதெல்லாமே பனி விளங்கின போல் அப்படியே அந்த துன்பங்கள்லாம் விலக போகுது. குடும்பத்தில் வந்து அமோகரமான ஒற்றுமையை ஓங்கி சிறப்பாக இருக்க இந்த ஆண்டு உங்களுக்கு வழிவகுக்கிறது. இந்த ஆண்டு ஒரு பொற்காலமே என்று சொல்லலாம் உங்கள் குடும்பத்தில். அந்த அளவுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு அமையப்போகிறது. கஷ்டப்படாதீர்கள். கஷ்டப்பட்டுட்டு இருந்த அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் விலகப் போகிறது. உங்களுக்கு உங்களுடைய பொருளாதாரம் மேம்பட போகுது. குடும்ப பெண்கள் இதுவரை அந்த சிறு சேமிப்பில் கையில் இந்த காசுலாம் செலவாகி போச்சு, வீண் செலவாகி போச்சுன்னு ஏக்கப்பட்டவங்களாம் சிறு சேமிப்பு உங்களுக்கு உயரும். கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது ஒரு பேங்க்கு டெபாசிட் பண்ணி வைக்கலாம், ஒரு நகை எடுக்கலாம். இந்தமாதிரி அமைப்பெலாம் அந்த ஆண்டு ரொம்ப அமைப்பாக அருமையாக இருக்குது. அம்மா வீடு சைடுலேருந்து எதிர்பார்த்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ணன் பேசல, தம்பி பேசல, தங்கச்சி பேசலைன்ற மன கஷ்டம் நீங்கி அவங்கள தேடி வருவாங்க, உதவி பண்ணுவாங்க, பேசுவாங்க. அப்பா அம்மாவில் ஒரு ஆதரவு கிடைக்கும், அம்மாவால் ஒரு ஆதரவு கிடைக்குது உங்களுக்கு. உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் 24ஆம் ஆண்டு என்னென்ன காரியங்கள் தடைப்பட்டு குடும்பத்தில் தடையாக நின்ற அனைத்து வேலைகளும் விலகி இந்த ஆண்டு அனைத்து அந்த சிறப்பாக நடக்கப் போகிறது. என்ன பெண்டிங் இருக்குது பாருங்கள், யோசனை பண்ணி பாருங்கள். அதெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு முடிய போகுது. சொத்தில் இருந்த பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், அடி தூள் பிச்சின்னு போக போகுது. உங்களெல்லாம் எல்லாம் அதுலேருந்து ரிலீஸ் ஆகிட்டு வெளியே வர போகிறீங்க. கண்ணாடி உடஞ்ச அப்புறம் உங்கள் கேஸில் உடைய போகுது. எப்படி கேஸில் உடஞ்சி நிம்மதி பெருமை துட போகிறீங்க. பாகப்பிரிவினை, அண்ணங்காரன் வரல, தம்பிக்காரன் வரல, மாமா மச்சான் பிரச்சனை, அதெல்லாம் வந்து ஒற்றுமையாக சேர்ந்து நமக்குள்ளே பிரச்சனை வேண்டாம், பாகம் பிரிச்சுக்கலான்று பேச்சுவார்த்தை பண்ணி பிரிச்சுக்க போகிறீங்க. பிரித்து கொடுப்பாங்க. இது ரொம்ப சாதகமாக இருக்குது. இடம் வாங்குறீங்கன்னா இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குது. பிளாட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நீண்ட நாள் கனவு ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்ட முடியல. கண்டிப்பாக இந்த ஆண்டு வீடு கட்டுறீங்க. கிரகப்பிரவேசம் பண்ணி புது வீடு கொடுத்துன்னு போகிறீங்க. வாடகை வீட்டில் இருக்க கூட கண்டிப்பாக ஒரு இடம் அந்த ஆண்டு வாங்கிவிடுவீங்க. அதுக்குண்டான அமைப்பு ரொம்ப பிரமாதமாக அது அருமையாக இருக்குது.
மேற்படிப்பு பிள்ளைகள் படிக்க வைக்கிறீங்களா? கண்டிப்பாக செய்யலாம். வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், டாக்டருக்கு படிக்க வைக்கலாம், இன்ஜினியரிங் படிக்க வைக்கலாம். வெளிநாட்டுக்கு அனுப்புறது யோகம் அருமையாக இருக்குது. உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வெளிநாட்டுக்கு படிக்க வைங்க, அனுப்பி லாபகரமாக இருக்குது. உங்கள் இதுவரை உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காத அந்த பிள்ளைகள்லாம் இந்த ஆண்டு கேட்பாங்க. மனசாப்பெல்லாம் விளங்கி உங்கள் உறவு நல்லா மேம்படும். பிள்ளைகளும் பெற்றோர்கள் உறவு மேம்படும். பிள்ளைகளை அவ்வளோ தவற உணர்ந்துருவாங்க. பெற்றோர் நீங்களும் உங்களோட தவறை உணர்ந்து அதாவது ஒரு அந்நியமான உறவு ஏற்படும். பிள்ளைகளை புத்திர பாக்கியம் வேண்டி நீண்ட நாளாக கேட்டுருக்கு. தெய்வத்தை கேட்டோம், அதாவது தெய்வத்தில் வேண்டுதல் வச்சோம், ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்தோம், அந்த புத்திர பாக்கியமே இல்லை அப்படின்னு எழுதிருக்குங்க. ஐயா நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரிங்க இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் அப்பா அம்மா ஆக போகிறீங்க உறுதியாக, நிச்சயமாக, தைரியமாக இருங்க. கண்டிப்பாக புத்திர பாக்கியம் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே போல் ஆண் வாரிசு இல்லையே என்று ஏங்கிட்டு இருக்கிறவங்க கூட அந்தக்குண்டான வாய்ப்பு இந்த ஆண்டு இருக்குது. கண்டிப்பாக ஆண் வாரிசு உண்டாகும். எப்படி ஆண் வாரிசு உண்டாகும். குழந்தைகளால் உங்களுக்கு குடும்பம் மேன்மை தான் வரும். மேலும் மேலும் குழந்தைங்க பிறந்த பிறகு உங்கள் வீட்டில் குடும்பம் முன்னேறும். திருமண தடை பிள்ளைகளுக்கு ஆகலையா, திருமண தடை ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறீங்களா? அதெல்லாம் விலக போகுது. கண்டிப்பாக திருமணம் நடக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு. பையனுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு எடுத்த இடத்துலையே இருந்து பொண்ணு வரும். சொந்தத்தில் கூட பொண்ணு இருக்குது. அவங்க வந்து கேட்கலையே கேட்கலையேன்னு இருப்பாங்க. நீங்கள் போய் கேட்டலாம் உடனே அவங்க ஓகே சொல்லிவிடுவாங்க. நீங்கள் கேட்டு ஏற்பாடு பண்ணலாம். அதே மாதிரி பொண்ணுக்கும் சொந்தத்திலே மாப்பிள்ளை இருக்குது. அவங்க வந்து கேட்பாங்களான்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் தூது விட்டு அனுப்பலாம். கண்டிப்பாக அது நல்லது நடக்கும், சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்கள் பொண்ணுக்கு அரசு ஊழியர் மாப்பிள்ளை, மத்திய அரசு ஊழியர் மாப்பிள்ளை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆண்டு ஒரு சுபகாரியம் வீட்டில் நடக்குது. உங்கள் பொண்ணுங்க ஏற்கனவே பார்த்துட்டு போனாங்களா வந்து மறுபடியும் கேட்கறதுலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த அப்படி வந்தாங்களா நீங்கள் கண்டிப்பாக அதை எடுத்து செய்யலாம். நீங்கள் உங்கள் பிள்ளைகள் வந்து யாராவது லவ் பண்ணுறாங்க, உங்கள் மன கஷ்டமாக இருக்குது, பேச்சு கேட்கலையா அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவங்க அதுலேருந்து விடுபட்டு வந்து சேருவாங்க. அவங்களுக்குள்ளே ஒரு மனஸ்தாபம் வந்து பிரிஞ்சிடுவாங்க. நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, உங்கள் வழியே வந்துடுவாங்க. சிலருடைய லவ் வந்து அப்பா அம்மா சம்மத்தோடு திருமணம் நடக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சு வைக்கலாம். நீங்கள் உங்கள் பிள்ளைகள் வந்து அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டுருக்காங்களா, இல்லை அரசு வேலைக்காக தேடிட்டு இருக்க மாணவ மாணவிகள் இந்த ஆண்டு சிறப்பாக படிக்க போகிறீங்க. எப்படி சிறப்பாக படிக்க போகிறீங்க? மார்க் அதிகமாக வாங்கி இந்த ஆண்டு அரசாங்க வேலையை செலெக்ஷன் ஆகிட்டு உள்ளே போய் நுழையிறீங்க. நீங்களே பார்க்க போகிறீங்க. உற்றார் உறவினர் பொறாமப்படுற அளவுக்கு நீங்கள் வந்து வேலையை போய் சேர போகிறீங்க. இந்த பையனை வேலைக்கு போயிட்டான், இந்த பொண்ணை வேலைக்கு போயிட்டான் ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்கள் போய் இந்த ஆண்டு போய் வேலையில் சேர போகிறீங்க. அமோகமாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. அரசு வேலையில் நீங்கள் கண்டிப்பாக போய் ஜாயின் பண்ணுவீங்க. உங்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக உயரும். பெற்றோர்கள், அதாவது அரசு வேலையில் வேலை செஞ்சுட்டு இருக்கும், அரசு வேலையில் வேலை செஞ்சுட்டு இருக்கும் ஊழியர்கள் கூடுமான நிலையில் லஞ்சம் வாங்காதீங்க. சிறப்பாக இல்லை இந்த ஆண்டு. லஞ்சம் வாங்காத தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய மேல் அதிகாரி உங்களுக்கு சாதகமாக இருப்பார் இந்த ஆண்டு. நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தால் கண்டிப்பாக அதுக்குண்டான ட்ரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் மனைவி ஒரு இடம், கணவர் ஒரு இடம் வேலை செய்கிறவங்க இந்த ஆண்டு ஒன்று பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, ஒரே இடத்துல வேலை செய்ய அமைப்பு அருமையாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணி காத்திருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும். வீட்டில் சண்டை போட்டு போன மனைவி, பிரிஞ்சு இருக்க மனைவிகள், கணவன் மனைவி கூட இந்த ஆண்டு வந்து ஒன்று சேருவீங்க. கிரக அமைப்புகளை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். அதாவது வந்து மனைவி டைவர்ஸ் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தால் கூட அவங்க தவறை உணர்ந்து அதை வாபஸ் வாங்கிட்டு நம்ம மறுபடியும் ஒன்று சேரலாம் அப்படின்னு சேர்ந்த வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி டைவர்ஸ் வேணும்னு உறுதியாக கேட்டு காத்திருக்கிறது கூட டைவர்ஸ் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அப்படி டைவர்ஸ் ஆனங்க மறுமணம் செஞ்சுக்கலாம்னு ஒரு ஆர்வம் இருந்தால், ஒரு எண்ணம் இருந்தால் அது கண்டிப்பாக இந்த ஆண்டு ஈடேறும். நீங்கள் கண்டிப்பாக அதுக்குண்டான வரம் பார்க்கலாம். நீங்கள் நினச்ச மாதிரி பையனோ பொண்ணோ உங்களுக்கு மறு திருமணத்துக்கு கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக சுபகாரியம், சுக நிகழ்ச்சி இந்த ஆண்டு சிறப்பாக நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. உங்களை தொழிலில் வந்து முன்னேறவே கூடாது அப்படி அந்த அளவுக்கு, அதாவது உங்களை தடைப்பட்டு உங்கள் தொழில் முன்னேறக்கூடாதுன்னு நினச்சிருந்த எதிரியும் கூட பூராமல் பொச்சிரி இந்த தொழில் கூட நல்லா அடங்கி போயிடுவாங்க. இந்த ஆண்டு தொழில் ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு லாபகரமாக நடக்க உங்கள் குலதெய்வ அருளை பெற்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.